நல்மீட்பர் பட்சம் நில்லும் இரட்சணிய வீரரே, ராஜாவின் கொடியேற்றி போராட்டம் செய்யுமே. சேனாதிபதி இயேசு மாற்றாரை மேற்கொள்வார். பின் வெற்றி கிரீடம் சூடி செங்கோலும் ஓச்சுவார். நல்மீட்பர் பட்சம் நில்லும் எக்காளம் ஊதுங்கால், போர்க்கோலத்தோடே சென்று மெய் விசுவாசத்தால் அஞ்சாமல் ஆண்மையோடே போராடி வாருமே. பிசாசின் திரள் சேனை நீர் வீழ்த்தி வெல்லுமே. நல்மீட்பர் பட்சம் நில்லும் எவ்வீர சூரமும் நம்பாமல் திவ்ய சக்தி பெற்றே பிரயோகியும். சர்வாயுதத்தையும் கர்த்தாவை சாருவீர். எம்மோசமும் பாராமல் முன் தண்டில் செல்லுவீர். நல்மீட்பர் பட்சம் நில்லும் போராட்டம் ஓயுமே. வெம்போரின் கோஷ்டம் வெற்றி பாட்டாக மாறுமே. மேற்கொள்ளும் வீரர் ஜீவ போர்க்கிரீடம் சூடுவார். விண்லோகநாதரோடே வீற்றரசாளுவார்.
அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவரையும் கர்த்தர் இயேசுவின் திருப்பெயரில் அன்புடன் வாழ்த்துகிறேன். பெந்தெகோஸ்தே திருநாளுக்கு பின்வரும் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த கர்த்தருடைய நாளில் உங்கள் அனைவரையும் இந்த ஊடகத்தின் வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வாரத்திலே நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பானது சீடத்துவமே சிறந்தது. சீடத்துவமே சிறந்தது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நமக்கு சிந்திக்கும்படியாக தரப்பட்டுள்ளது. அதற்கு ஆதாரமாக தரப்பட்டுள்ள திருவசனம் லூக்கா என்பவர் எழுதின நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். லூக்கா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அன்புக்குரியவர்களே, சீடத்துவம் இல்லாத கிறிஸ்தவம் எப்பொழுதுமே கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவம் என்று சொல்லி ஒரு இறையியலாளர் குறிப்பிடுகின்றார். இயேசு கிறிஸ்து இறுதி கட்டளையாக, பிரதானமான கட்டளையாக தம்முடைய அடியார்களுக்கு கொடுத்த கட்டளை இந்த சீடராக்குகின்ற அருட்பணியே. ஆண்டவருக்கு சீடராக்குவதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். நாம் சீடராக வேண்டும், அநேகரை சீடராக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பமாக இருக்கின்றது. சீடத்துவம் என்பதை குறிக்கின்ற வார்த்தை 262 முறை திருமறையிலே வருகின்றது புதிய ஏற்பாட்டிலே. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை பின்பற்றி வர விரும்பினால் தன்னை வெறுத்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு வரும்படி அழைப்பு கொடுக்கின்ற கர்த்தர் இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பர்களிடத்திலே என்னை பின்பற்றி வாருங்கள், ஃபாலோ மீ என்ற அறைகூவலை விட்டு தம்முடைய மக்களை அழைப்பதை தான் இந்த வசனத்திலே பார்க்கின்றோம். இந்த அழைப்பினை ஏற்று தங்களுக்கு வரக்கூடிய ஆதாயங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இழப்பினை பொருட்படுத்தாமல் கடினப்பாடுகளை கர்த்தருக்காக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி சென்ற மக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக மாறி சகாப்தம் படைத்தார்கள். சரித்திரத்திலே பெயர் பெற்றவர்களாக அநேகரை நீதிக்குட்படுத்தி ஆசீர்வாதமாய் இன்றும் ஜொலிக்கின்றார்கள். சீடன் என்ற வார்த்தையை மெத்தடேஸ் என்ற கிரேக்க வார்த்தையின் மூலம் குறிக்கப்படுகிறது. இதற்கு கற்றுக்கொள் என்று பொருள். கிரேக்கர்கள் இதனை கற்றுக்கொள்ளுதல், அதாவது மாணவர்கள் என்ற அர்த்தத்திலே புரிந்து கொண்டார்கள். சீடர்கள் ஆண்டவரை பின்பற்றி செல்ல சிலவற்றை இழந்தும் சிலவற்றை விட்டு விட்டும் சென்று கர்த்தரை மாத்திரம் பின்பற்றி அவருடைய பாதத்திலே அமர்ந்து கற்றுக்கொண்டு சிறப்பான சீடர்களாக உருவாகினார்கள். இந்த சீடர்களுடைய பண்புகளை சீடத்துவத்தின் வழியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாரத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு சீடத்துவமே சிறந்தது.
ஒரு மட ஆலயம் இருந்தது. அதிலே ஒரு தலைமை குருவும் அநேக சீடர்களும் இருந்தார்கள். இவருக்கு பின்பதாக இந்த தலைமை குரு மரித்த பின்பதாக அவருக்கு பின் இந்த சீடர்களிலே ஒருவரை தலைமை குருவாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அந்த முதிர்ந்த குரு யோசித்தார். இப்படி யோசிக்கின்ற போது அநேக சீடர்களிலே ஒரு 3 சீடர்களை தம்முடைய பிரிய சீடர்களாக தெரிந்தெடுத்தார். இந்த 3 சீடர்களிலே ஒருவரை தலைமை சீடர் குருவாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி யோசித்து இந்த 3 நபர்களுக்கும் ஒரு காரியத்தை கொடுத்தார். தூரத்தில் இருந்த ஒரு கிராமத்திற்கு சென்று அங்குள்ள மட ஆலயத்திலிருந்து நீங்கள் சில சீடர்களை அழைத்து வாருங்கள், சரியான விதத்தில் அழைத்து வருகிறவர்கள் எனக்கு பின்பதாக இந்த மடாலயத்திற்கு தலைமை குருவாக காணப்படுவார் என்று சொல்லி அனுப்பினார். இந்த 3 சீடர்களும் பிரயாணப்பட்டு செல்கின்றார்கள். இந்த 3 சீடர்களும் பிரயாணப்பட்டு செல்கின்ற போது ஒரு சீடனுடைய சொந்த கிராமம் அருகாமையில் வருகின்றது. அதே கிராமத்திலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பதாக துரத்தி விடப்படுகின்றார், ஏளனமாக பேசப்படுகின்றார். அந்த கிராமத்தை விட்டே ஓடி வருகின்ற அந்த சீடன் இந்த குருவினுடைய மடாலயத்திற்கு வந்து அங்கு இருந்து தங்கி இப்பொழுது சிறப்பான ஒரு பெயர் பெற்றவராக விளங்குகின்றார். அந்த கிராமமே அவரை போற்றுகின்றது, புகழுகின்றது. ஒரு செல்வ செழிப்பு மிகுந்தவராக, ஒரு மகிழ்ச்சி அடைந்தவராக அந்த கிராமத்தில் அவர் செல்லுகின்றார். இப்ப 2 சீடர்களும் பார்த்து சொல்கிறார்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி வேறு, நீயும் வா எங்களோடு என்று சொல்லி. ஆனால் அந்த சீடருக்கு வர மனம் இல்லை. நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விரட்டி விட்ட கிராமத்திலே, என்னை ஏளனமாய் பேசிய கிராமத்திலே நான் சிறப்பானவனாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அமர்ந்தார். இப்படியே 2 சீடர்களும் பிரயாணப்பட்டு செல்கின்ற போது அதற்கு கொஞ்சம் அருகாமையில் உள்ள மற்றொரு கிராமத்திலே ஒரு மடாலயத்தை காண்கிறார்கள். அங்கு அந்த கிராமத்து மக்கள் புகழ்பெற்ற ஒரு குருவினுடைய சீடர்கள் எங்களுடைய கிராமத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவரை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி, சிறப்பான மரியாதை, அந்தஸ்து எல்லாம் கிடைக்கிறது. அந்த மடாலயத்தில் இருந்து பணி செய்வதற்கு குரு இல்லை என்று சொன்னவுடனே ஒரு சீடன் இந்த கிராமத்து மக்களுடைய மரியாதைக்கும் புகழுக்கும் அந்தஸ்துக்கும் மயங்கினவராய் அங்கேயே தங்கிவிட்டார். இன்னொரு சீடன் சொல்லுகிறார், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணி இருக்கிறது, வா. ஆனால் வருவதற்கு மனமில்லை. மூன்றாவது சென்ற சீடன் இலக்கை அடைந்தவராக அந்த மடாலயத்திற்கு சென்று அங்குள்ள சீடர்களை அழைத்து வருகிறார். ஆனால் வருகின்ற வழியிலே பாதி சீடர்கள் சோர்வோடு அமர்ந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் வருவதற்கு மனமின்றி பசியினாலும் களைப்படைந்தவர்களாகவும் திரும்பிச் செல்கிறார்கள். கொஞ்சம் குறைந்த அளவிலான சீடர்களோடு தலைமை குருவினிடத்திலே வந்து சேர்கிறார். அப்போது தலைமை குரு கூறினார், உறவுகளை சார்ந்து, உணர்வுகளை சார்ந்து இரண்டு சீடர்களும் தங்களுக்கு வந்த சிறப்பான அந்தஸ்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் நீ சரியான விதத்திலே செய்ததினால எனக்கு பிற்பாடு நீ இந்த மடாலயத்திலே தலைமை குருவாய் இருப்பாய் என்று சொல்லி கூறினாராம். சீடத்துவம் என்பது இதே போலத்தான் கடினமானது. கடினப்பாடுகளை மேற்கொண்டு குருவை பின்பற்றுகின்ற போது அதுதான் ஒரு உண்மையான சீடனாக மனிதனை உருவாக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த சீடர்களுடைய வாழ்க்கையிலையும் நாம் இதை தான் கற்று உணர முடிகிறது. இந்த வாரத்திலே நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு 3 திருமறை பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டு திருமறை பாடமாக 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வசனங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதிலே 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனத்தை நான் படிக்க கேளுங்கள். எரிகோவிலிருந்து பார்த்து கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்டவுடனே எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கியிருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள் என்று சொல்லி போடப்பட்டிருக்கின்றது. இந்த 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதில் நாம் பார்க்கின்ற ஒரு நிகழ்வு என்ன? எலியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசீர்வாதமாக அவர்களை மீட்பின் நன்மைகளுக்கு நேராய் வழிநடத்தின ஒரு தீர்க்கதரிசியாக காணப்படுகின்றார். ஆனால் அவருடைய உள்ளத்திலும் வாழ்விலும் சோர்வு ஏற்படுகின்றது, விசனப்படுகின்றார். போதும் கர்த்தாவே, என் பிராணனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறார். என்னுடைய பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல ஆண்டவரே என்று சொல்லி வேதனையோடு விழுகின்ற போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்ய வேண்டிய காரியம் அநேகம் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் அவரை தேற்றுகிற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். உனக்கு பின் பணி செய்வதற்காக சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். அவன் உனக்கு பிற்பாடு மாபெரும் கர்த்தருடைய பணியை தொடர்ந்து செய்வான் என்று சொல்லி ஆண்டவர் எலியாவிடம் சொல்லுகிறார். எலிசாவை எலியா தெரிந்து கொள்கிறார். எலிசா ஏர்மாடுகளை ஓட்டி கொண்டிருக்கின்ற சூழலில் தம்முடைய சீடராக வரும்படி ஆண்டுடைய பணியை செய்ய அழைப்பு கொடுத்து எலியா அழைக்கின்றார். ஏர்மாடுகளை விட்டுவிட்டு, தன்னுடைய பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு எலியாவை பின் சார்ந்து பின்பற்றி எலிசா செல்லுகின்றார். இப்படிப்பட்ட சூழலிலே தான் எலியா எடுத்துக் கொள்ளப்படுகின்ற காலம் வருகின்றது. 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 2 ராஜாக்களின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போகிற போது எலியா எலிசாவோட கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனான்.
எலியா எலிசாவிடத்திலே, நீ கில்காலில் இரு, நான் பெத்தேல் வரப் போகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அங்கே எலிசா சொல்லுகின்ற காரியம், நானும் உம்மோடு கூட வருவேன். எனவே இரண்டு பேரும் இணைந்து பெத்தேலுக்கு செல்கின்றார்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவினிடத்திலே வந்து கூறுகிறார்கள், கர்த்தர் உம்முடைய எஜமானை எடுத்துக் கொள்வார், உமக்கு தெரியுமா என்று சொல்லி. மறுபடியுமாக இங்கு எலிசா சொல்லுகிறார், தெரியும். பின்னும் எலியா எலிசாவிடத்திலே சொல்லுகிறார், பெத்தேலிருந்து நான் எரிகோவுக்கு செல்கிறேன், நீ இங்கே இரு என்று சொல்லுகின்ற போது அங்கும் எலிசா சொல்லுகிறார், நான் உம்மோடு வருவேன். அதுக்கு பிற்பாடு சொல்லுகிறார் எலியா எலிசாவிடம், நான் யோர்தானுக்கு போக வேண்டும், நீ இங்கே இரு, நானும் வருவேன் என்று சொல்லி எலிசா சொல்லுகிறார். இதை தீர்க்கதரிசிகளினுடைய புத்திரர்கள் 50 பேர் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார் பரலோகத்திற்கு. எலியாவினுடைய இரட்டிப்பான ஆவியின் வரத்தை பெற்ற எலிசா எலியாவைப் போலவே செய்கின்ற நிகழ்வை தான், யோர்தானை கடந்து சென்ற நிகழ்வை தான் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். நாம் முதலாவது பார்க்கின்ற ஒரு காரியம், சாயலை வெளிப்படுத்தும் சீடத்துவமே சிறந்தது. சாயலை வெளிப்படுத்தும் சீடத்துவமே சிறந்தது. எலியாவினுடைய சாயலை எலிசா பின்பற்றினார். 12ஆம் வசனத்திலே ரொம்ப ஆழமாய் நாம் பார்க்கிறோம் அதை. 12ஆம் வசனம் அதை தான் நமக்கு கற்றுத் தருகின்றது. அதை எலிசா கண்டு, தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான். பின்பவன் எலியாவின் மேலிருந்து கீழ் விழுந்த சால்வை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடனே அது இருபக்கமாக பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். பிரிந்து செல்வதற்கு, கடந்து செல்வதற்கு, யோர்தானுக்கு செல்வதற்கு எலியாவினுடைய மாதிரியை எலிசாவும் பின்பற்றுகின்றார். சாயலை வெளிப்படுத்தும் சீடத்துவமே சிறந்தது. எலியாவின் பணியை எலிசாவும் சிறப்பாய் செய்தார். இஸ்ராயேலின் மீட்புக்கு, வாழ்வுக்காக அவரும் பாடுபட்டார், இவரும் பாடுபட்டார். எலியாவைப் போலவே எலிசாவும் வைராக்கியத்தோடு கர்த்தருக்காக நிற்கிறவராய் நாம் திருமறையிலே பார்க்கிறோம்.
இன்னும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். தேவ சாயலை வெளிப்படுத்தின மக்களாயிருந்தார்கள். என்னை பின்பற்றுகிறவன் என் கிரியைகளை தானும் செய்வான் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். சாயலை வெளிப்படுத்தி கிரியைகளை செய்கிற மக்களாய், பிரதான ஆசாரியராகிய ஆண்டவர் இயேசுவின் சீடர்களாய் அவருடைய பண்புகளை மாதிரிகளை பின்பற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளே, சாயலை வெளிப்படுத்தும் சீடத்துவமே சிறந்தது. நம்முடைய சாயல் கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்துகிறதாம்? உலகத்திற்கு ஒத்த வேடமணிந்த சாயலை தரித்து கொண்டு வாழ்கிறோமா, அல்லது கிறிஸ்துவ என்னுடைய வாழ்விலிருந்து வெளிக்காட்டுகிற பண்போடு நான் வாழுகிறேனா என்பதை சிந்தித்து பார்ப்பதற்கு கர்த்தர் இந்த வாரத்தில் இந்த நாளிலே நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். ஆண்டவரை உம்முடைய சீடர்களாய் உம்மை பின்பற்றி உம்முடைய சாயலை வெளிப்படுத்த எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி வேண்டுவோம், நம்மை அர்ப்பணிப்போம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் கடிதம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். திருச்சபை, கொரிந்து திருச்சபை ஒரு துறைமுக பட்டணம். பவுலடிகளார் இங்கு இரண்டாவது நற்செய்தி பயணத்தில், மிஷனரி பயணத்தின் போது இந்த திருச்சபை உருவாக்குகின்றார். லட்சக்கணக்கான மக்களை கொண்டது. ஒரு பெரிய வணிக வியாபாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு பகுதி. பல்லிறை கோட்பாட்டோடு இருந்த மக்கள் உண்டு. தவறான வாழ்க்கை முறை வாழ்ந்த மக்கள் கூட்டமும் இங்கிருந்தனர். இப்படிப்பட்ட இடத்திலே ஆண்டவருடைய ஊழியனாக அங்கு பவுலடிகளார் ஊழியம் செய்து திருச்சபை உருவாக்கப்படுகிறது. காலங்கள் உருண்டோடுகின்ற போது திருச்சபைக்குள் பிரிவினைகள் உண்டாகிறது. ஊழியர்களின் அடிப்படையிலும் உபதேசங்களின் அடிப்படையிலும் ஊழியக்காரர்களின் அடிப்படையிலும் அங்கு பிரிவினைகள் உண்டாகிறது. இந்த செய்தி குளோவேலியால் வீட்டாரால் பவுலடிகளாருக்கு அறிவிக்கப்படுகின்ற போது எழுதின கடிதம் தான் இந்த கொரிந்தியர் நிருபம். இந்த வசனத்தை குறித்து நாம் பார்க்கின்ற போது 1 கொரிந்தியர் 11:1 பவுலடிகளார் பாவமில்லாதவர் தூயவர் என்பவரால் இதை எழுதவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை விட பவுலை தான் இங்கு உள்ள மக்கள் நன்கு அறிந்திருந்தார்கள்.
எனவேதான் அவர் சொல்லுகிறார், நான் ஆண்டவரை பின்பற்றுகிறது போல, கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், என்னை போலாகுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் நான் உங்களைப் போல மாறி எல்லாருக்கும் எல்லாமும் ஆகி நான் பணி செய்த போது எனக்கு யாரும் அநியாயம் செய்யவில்லை. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலும் இதை தான் சொல்லுகிறார். எங்களோடு கூட பின்பற்றுங்கள், நாங்கள் வழிகாட்டும்படி வழிகாட்டுகிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். கிறிஸ்துவை அறிந்திராத மக்கள் பார்த்திராத சூழலிலே பவுலடிகளார் சொல்லுகிறார் பிலிப்பியருக்கு எழுதின கடிதத்திலும், மாதிரியான வாழ்வு, சாட்சியான வாழ்வு, சார்ந்து வாழும் சீடத்துவமே சிறந்தது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது சார்ந்து வாழும் சீடத்துவமே சிறந்தது. நம்முடைய ஐக்கியம் ஆண்டவரோடும் ஆண்டவருடைய மக்களோடும் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில் நான் தனித்து வாழ்வேன் என்று அல்ல, அனைவரையும் உள்ளடக்கியது இறை ஆளுகை. கர்த்தருடைய ஆளுகை எல்லா மக்களையும் உள்ளடக்கியது, வேறுபாடுகளை களைந்து. அதைதான் இங்கு பவுலடிகளாரும் சொல்கிறார். அனைவரும் ஆண்டவருடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள். எனவே அவர்களை சார்ந்து வாழுகின்ற போது ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை, அன்பின் பிரமாணத்தை நிறைவேற்றுகின்ற மக்கள் கூட்டமாய் வாழ அழைக்கப்பட்டவர்கள் நீங்கள். நாங்கள் அப்படி வாழுகிறோம், எனவே எங்களை பின்பற்றுங்கள் என்று சொல்லி எளிய மக்களும் எளிதாய் புரிந்து கொள்ளுகின்ற அளவிலே அங்கு குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் இந்த காலகட்டங்களிலே நற்செய்தி நூல்கள் எழுதப்பட்டிராத ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட சூழலிலே பவுலடிகளாரினுடைய ஊழியம் ஒரு அர்த்தம் உள்ளதாக, ஒரு ஆசீர்வாதம் நிறைந்ததாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். மேலுமாக நாம் பார்க்கின்ற போது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ஆதி திருச்சபையினுடைய நல்ல சாட்சியை, மாதிரியான வாழ்வை நாம் பார்க்கின்றோம். கபடமில்லாத இருதயம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஒருமித்திருந்தார்கள், சகலமும் பொதுவாயிருந்தது, பொதுவாய் அனுபவித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தரை துதிக்கின்ற மக்கள் கூட்டமாய், நற்பெயர் பெற்றிருக்கின்ற மக்கள் கூட்டமாய் அவர்களுடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்துகின்ற ஒரு அனுபவம் அங்கிருந்தது. அதை தான் பார்க்கிறோம். பொதுவாய் இருந்தது. நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாய் மாற ஆண்டவர் விரும்புகின்றார். ஒருவருக்கொருவர் ஐக்கியத்தோடு அன்போடு சேவை செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். சீடத்துவத்தினுடைய சிறப்பான பண்பு அதுதான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணி செய்ய வந்தார்.
அவர் பணி செய்து நல்ல மாதிரியை நமக்கு வைத்திருக்கின்றார். அந்த விடுதலை அருட்பணியை செய்யவே திருச்சபை திருமக்கள் அழைக்கப்பட்டவர்கள். அதை உணர்ந்து அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற போது சீடத்துவத்தினுடைய மகத்துவம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். உண்மை சீடர்களாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகின்ற நல்ல சீடர்களாய் வாழ்வோம் என்பதிலே ஐயமில்லை. அன்புக்குரிய ஆண்டுடைய பிள்ளைகளை, நம்முடைய பகுதிக்கு வந்து அருட்பணி செய்த மிஷினரிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அதை தான் கற்றுக்கொள்கிறோம். அருட்திரு ரேனியசருடைய வாழ்க்கை நமக்கு முன் இருக்கிறது, நல்ல ஒரு பாடம். பேராயர் கால்டுவெல் ஐயருடைய வாழ்க்கை, இன்னும் பல பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை. கோதுமை மணியாய் நல்ல நிலத்திலே விழுந்தார்கள். ஆண்டுடைய அழைப்பு பெற்று பல மைல் தூரம் நடந்து வந்து கால்நடையாக சுற்றித் திரிந்து கர்த்தருடைய அருட்பணி செய்து கர்த்தருக்கு சாட்சியை விளங்கினார்கள். மாதிரியான வாழ்வு. அவர்களை பின்பற்றி வாழும்படி, ஆண்டவரை சேவிக்கும்படி, அவர்கள் காட்டின நல் மாதிரிக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். சார்ந்து வாழும் சீடத்துவமே சிறந்தது. மூன்றாவதாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 23 முதல் 27 வசனங்கள். அதிலே தான் நாம் சிந்திக்கும்படியாக லூக்கா 9:23 உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒருவன் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். சகலத்தையும் சகிக்கும் சீடத்துவமே சிறந்தது. மூன்றாவதாக சகலத்தையும் சகிக்கும் சீடத்துவமே சிறந்தது. இயேசு கிறிஸ்து தம்மிடம் வந்த மக்களை பார்த்து கூறுகின்றார். பெரிய கூட்டம் இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் அலைமோதியது. அநேகர் இயேசு கிறிஸ்துனுடைய சீடராய் வர விரும்பினார்கள். ஆனால் அங்கு அப்படிப்பட்ட மக்களை பார்த்துதான் இந்த வார்த்தைகளை கூறுகிறார். சீடனாக வர விரும்புவது கட்டாயம் அல்ல. நீ என்னை பின்பற்றி சீடனாய் வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு, சிலுவையை அணிந்து கொண்டு அல்லது சிலுவையை பிடித்து கொண்டல்ல, சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லி ஒரு அறைகோலை விடுக்கின்றார். இயேசு கிறிஸ்துவுக்கும் தம்முடைய சிலுவை பாடு மரணம், மகிமையான பரமேறுதல், உயிர்ப்பு எல்லாம் தெரியும். ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமக்கு முன் வைத்திருந்த சிலுவையை பொருட்படுத்தாமல் பிதாவினுடைய சித்தம் நிறைவேற்றுகிறவராயிருந்தார். சுயநலம், சுய ஆசை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு லூக்கா 14:27 பார்க்கிறோம். தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீடனாயிருக்க மாட்டான். உலகம் பாடுகள் நிறைந்தது, கவலைகள் நிறைந்தது. இதன் மத்தியிலே கர்த்தருக்காக நாம் அவரை பின்பற்றி வாழ அழைக்கப்படுகிறோம். சகலத்தையும் சகிக்கும் சீடத்துவமே சிறந்தது. புனித பவுலடியாருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுத் தருகிறது.
தமஸ்கு சாலையிலே கிறிஸ்தவ மக்களை துன்பப்படுத்தி கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த நோக்கத்தோடு சென்று கொண்டிருந்த பவுலடிகளாரை உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய தரிசனம் வாழ்வை மாற்றுகிறது. கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு ஒரு நல் சீடனாக மாறுவதை நாம் பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் 28 வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 முதல் 28 வசனங்கள். பல பாடுகளை, பல உபத்திரவங்களை, கஷ்டங்களை, கண்ணீரின் சூழல்களை எல்லாம் பவுலடிகளார் தன்னுடைய வாழ்வில் அனுபவித்ததாக கொரிந்து திருச்சபைக்கு குறிப்பிடுகின்றார். எனவே நீங்கள் இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியிலும் ஆண்டவரை பின்பற்றுங்கள், ஆண்டவரை பின்பற்றுகின்ற எங்களை மாதிரிகளாய் நோக்குங்கள் என்று ஒரு அழைப்பையும் கொடுக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், இவ்வளவு பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாம் இருந்தாலும் எதுவும் எங்களை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். சகலத்தையும் சகிக்கும் சீடத்துவமே சிறந்தது. இதுதான் சீடத்துவத்தினுடைய ஒரு சிறப்பான பண்பு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாரத்திலே ஆண்டவர் நமக்கு 3 காரியங்களை கற்றுத் தருகின்றார். சீடத்துவமே சிறந்தது. எப்படிப்பட்ட சீடத்துவம் சிறந்தது? சாயலை வெளிப்படுத்தும் சீடத்துவமே சிறந்தது. சார்ந்து வாழும் சீடத்துவமே சிறந்தது. சகலத்தையும் சகிக்கும் சீடத்துவமே சிறந்தது. இன்னைக்கு நான் நல்ல சீடனாக சீடத்துவத்தின் பண்புகளை என்னுடைய வாழ்க்கையில வெளிக்காட்டப்பட நான் வாழுகிறேனா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இப்படி அல்ல என்று சொன்னால் நமக்கு பிரதான ஆசாரியராக முதன்மை குருவாயிருக்கின்ற ஆண்டவருடைய கரங்களில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஆண்டவரே, உம்மை நான் பின்பற்றுகிறேன், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற ஒரு வாழ்வு வாழ என்னை அர்ப்பணம் செய்கிறேன், உம்முடைய சாயலை வெளிப்படுத்த எனக்கு அருள்தாரும், சார்ந்து வாழுகின்ற சீடனாய் வாழ எனக்கு அருள்தாரும், சகலத்தையும் சகித்து வாழ்கின்ற ஒரு சீடனாய் வாழ எனக்கு அருள்தாரும் என்று சொல்லி கேட்போம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து சான்றுள்ள சீடர்களாய் நம்மை மாற்றி வழி நடத்துவாராக. ஆமென். தலைகளை தாழ்த்தி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரையும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் காரணராகிய கர்த்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கர்த்தருடைய நாளிலும் சீடத்துவத்தினுடைய சிறப்புகளையும் மகிமையையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க நீர் எங்களுக்கு தந்த தருணத்திற்காய் ஸ்தோத்திரம். சீடர்களாய் வாழ எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் பின்பற்றி வர விரும்பினால் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். கொரோனா வைரஸினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற உலக நாடுகளுக்காக, எங்களுடைய நாட்டிற்காக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். நலமளிக்கின்ற நல்ல ஆண்டவர், பரிகாரியாகிய கர்த்தர், உம்முடைய இரக்கத்தினாலே எங்களுக்கு இந்த நோயிலிருந்து பரிபூர்ணமான விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறோம். இந்த நோயினாலே தங்களுக்கு அருமையான மக்களை இழந்து வாடுகிற பிள்ளைகளுக்கு ஆறுதலின் தேவன் ஆறுதலை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் விரைவில் குணமடைந்து இல்லங்களுக்கு திரும்ப அருள்தாரும். தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற மக்கள் நல்ல ஆலோசகராகிய உம்முடைய ஆலோசனைகளை ஆற்றுப்பணியை பெற்றுக்கொள்ள கிருபைதாரும். கர்த்தாவே, நாங்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்கிறோம். மறுபடியுமாக நாங்களுடைய ஆலயங்களுக்கு சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபைதாரும். எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணம் செய்கிறோம். பல்வேறு நன்மையான காலங்களுக்காக எதிர்நோக்கி இருக்கிற அன்பு மக்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். வேதனையோடு கண்ணீரோடு உங்களுடைய வாழ்வின் எதிர்காலங்கள் எப்படி அமையுமோ என்று சொல்லி எதிர்நோக்கி இருக்கிற மக்களுக்காகவும் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். காலங்களை கரத்தில் வைத்திருக்கிற ஆண்டவர் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படி செய்கிறவர். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே தந்து மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு மகிழ்ந்திருக்கவும் உம்முடைய திருப்பெயரை மகிமைப்படுத்தும் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அனைத்து கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் தாழ்மையோடு கேட்கிறோம் தயவுள்ள பிதாவே, ஆமென்.